ஆஹா, அம்மா வீட்டுக்கு வந்தாலே இப்படி சோபால படுத்துக்கிட்டு செல்ல நோன்றது என்ன சந்தோஷமா இருக்கு. என் மாமியார் வீட்ல செல்ல எடுத்தாலே என் மாமியாருக்கு கோவம் அப்படி வரும். என் மாமியாருக்கு எந்த நேரம் பார்த்தாலும் வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தா தான் அதுக்கு பிடிக்கும். எனக்கு செல்ல பார்க்கத்தானே ரொம்ப பிடிக்கும். ட்ரெண்டிங் சாங் பாப்போம். லல்லல்லலா லல்லல்லலா லலலலலலலா. லல்லலலா லலலலலா. ஏமக்கா ராதிகா, ராதிகா, அம்மாடி ராதிகா, ஏமக்கா வந்ததுல இருந்து செல்லையே பார்த்துக்கிட்டு இருக்க? எந்திரி மக்கா, சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டு செல்ல பார்க்க வேண்டியதானே? எந்திரிம்மா, வெறும் வயித்தோட கிடக்க கூடாது. எம்மா, செல்ல பார்த்தாலே நேரம் போறதே தெரியாதும்மா. சரி, அண்ணி என்ன சாப்பாடு செஞ்சு வச்சிருக்காங்க? உன் அண்ணி கறி, கருவாட்டு குழம்பு, முட்டையும் பொரிச்சு வச்சுட்டு போயிருக்கா மக்கா. எந்திரி, சாப்பிடுவோம். அட போங்கம்மா, எப்ப பார்த்தாலும் கருவாட்டு குழம்பு கத்திரிக்காய் குழம்புன்னு. எனக்கு இன்னைக்கு சிக்கன் பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கு. ஏமா ராதிகா, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுமா. நாளைக்கு உன் அண்ணி கறியை சிக்கன் பிரியாணி செஞ்சு தர சொல்றேன். அட போம்மா, எங்க மாமியார் கறி சாம்பாரா போட்டு நாக்கு செத்து போய் கிடக்கு. இங்க வந்து நல்லா சாப்பிடலாம் நினைச்சா கருவாட்டு குழம்புன்னு சொல்ற. எனக்கு இப்ப சிக்கன் பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கு. ஏமாக்கா ராதிகா, உன் அண்ணி கறி காலையிலேயே எந்திரிச்சு செஞ்சு வச்சுட்டு போயிட்டா. நம்ம சாப்பிடாம கிடந்தா வேஸ்டா போயிருமா. எம்மா, ஏம்மா வேஸ்டா போகுது? அந்த சாப்பாடை நைட்டுக்கு சாப்பிட்டுக்கிற வேண்டியதான். இப்ப சுட சுட சிக்கன் பிரியாணி, பட்டதாரி பிரியாணி சாப்பிடுவோமா, சூப்பரா இருக்கும். என்னது, பட்டதாரி பிரியாணியா? ஆமாமா, காலையில வரும்போது பார்த்தேன், தெருமுக்குல ஒரு பிரியாணி கடை ஓபன் பண்ணிருக்காங்க. நல்ல கூட்டம், நல்ல டேஸ்டா இருக்குமா அங்க பிரியாணி. அங்க போய் சாப்பிடுவோமா? அடியே ராதிகா, நீ சொல்லும் போதே எனக்கும் சிக்கன் பிரியாணி சாப்பிடணும் போலவே இருக்கு. ஆனா என் கையில காசு இல்லையேடி. அம்மா, என்னம்மா இப்படி சொல்ற? அண்ணனும் அண்ணியும் நல்லா தானே சம்பாதிக்கிறாங்க. மாசம் மாசம் 5000 10,000 வாங்கி வச்சுக்கிற வேண்டியதானே கை செலவுக்கு. ஆமா, நல்லா கொடுப்பேன் உன் அண்ணனும் அண்ணியும். அவனே கொடுக்க வந்தாலும் ஏன் கொடுக்குறிய, எல்லாமே வாங்கி போட்டிருக்கேன்ல, அதான் செஞ்சு சாப்பிட்டுக்குவான்னு சொல்லிருவா. இப்ப என்ன செய்யறது? என் கையிலயும் காசு இல்ல. என் கையில செல்லு இருக்குல்ல, செல்லு இருந்தாலே எல்லாம் நடக்கும். என்னம்மா ராதிகா சொல்ற? செல்லு வச்சிருக்கிறவங்களுக்குலாம் ஃப்ரீயா எதுவும் பிரியாணி கொடுக்கறாங்களா? அம்மா, அது ஒண்ணும் இல்லம்மா. நம்ம ரெண்டு பேரும் போய் நல்ல சிக்கன் பிரியாணியை வெளுத்து வாங்குறோம். போன் மூலியமா அன்னிக்கு ஃபோன் பண்ணி கூகுள் பே பண்ணிருங்கன்னு சொல்லிடுவோம். அண்ணி காசை போட்டு விட்டுருவாங்க, நம்ம ஹோட்டல்காரருக்கு கொடுத்துடலாம். என்ன மக்கா சொல்ற, போன் மூலியமா காசு வருமா? ஆமாம்மா, இப்பெல்லாம் டெக்னாலஜி அதிகமாகிருச்சுல. ஒரு அட்டையை வச்சு தேய்ச்சாலும் காசு வரும், போன் மூலியமாவும் காசு வருமா. ஓ அப்படியாம்மா? எங்க இதெல்லாம் நம்மளுக்கு தெரியுது. படிச்ச புள்ளையா இருக்கிறதுனால உனக்கு எல்லாம் தெரியுது. என் அறிவு மக, அழகு மக, ராதிகாக்கு எல்லாமே தெரியுமே. சரிம்மா, சீக்கிரமா வாங்க, சிக்கன் பிரியாணியை போய் வெளுத்து வாங்குவோம். இப்பயே வயிறு எனக்கு கப கப கபன்னு பசிக்குதுமா. சரி மக்கா, வா. என்ன ருசியா இருக்கு சிக்கன் பிரியாணி. அம்மாடி ராதிகா, சிக்கன் பிரியாணி நல்லா இருக்காமா? ஆமாமா, ரொம்ப ருசியா இருக்கு. சரி மக்கா, மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் வலிச்சு சாப்பிடு. லெக் பீஸ் எடுத்து சாப்பிடு மக்களே. நம் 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 நம். ஆஹா, என்ன ருசியா இருக்கு. நம் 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 நம். ஆஹா, பஞ்சு ஓலையில வெந்திருக்கு. நம் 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 நம். ஓ, சிக்கன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி டி, அம்புட்டு ருசி. ஆமா மக்கா, இந்த கடையில சிக்கன் பிரியாணி சூப்பரா தான் இருக்கு. அதோட ருசி நாக்கு நுனியிலேயே நிக்குது. ஆமாமா, அதனால தானே தட்டையே வலிச்சு சாப்பிட்டிருக்கோம்.
என்ன இவங்களுக்கு இன்னும் சாப்பாடு வைக்காம இருக்காங்க?
என்னப்பா தம்பி, தட்டையே வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்க?
எம்மா சாரிம்மா, இன்னும் உங்களுக்கு சாப்பாடு வைக்காம இருக்காங்க. பேரர் பேரர்.
எப்பா, எங்களுக்கு சிக்கன் பிரியாணி வச்சாங்கப்பா, நாங்க வலிச்சு சாப்பிட்டுட்டோம்.
என்னம்மா சொல்றீங்க, உங்களுக்கு சிக்கன் பிரியாணி வச்சாங்களா? ஆனா தட்டை பார்த்தா கழுவுன தட்டு மாதிரில இருக்கு.
அந்த அளவுக்கு நாங்க வலிச்சு தின்றுருக்கோம்.
கொஞ்சம் விட்டு இருந்தா இந்த பீங்கான் தட்டையும் சேர்த்து முழுங்கிருப்பாங்க போலயே. பீங்கான் தட்டுனால விட்டு வச்சிருக்காங்க. இதுவே இலையில போட்டிருந்தா இலையும் சேர்த்து சாப்பிட்டிருப்பாங்க.
தம்பி, நானும் எத்தனையோ ஹோட்டல்ல பிரியாணி சாப்பிட்டுட்டே இருக்கேன். ஆனா உங்க ஹோட்டல்ல சாப்பிட்ட பிரியாணி அம்புட்டு ருசி, நாக்கிலேயே நிக்குது.
ஓ அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா. வேற எதுவும் வேணுமா?
போது போ, இதுவே நிறைய திருப்தியா சாப்பிட்டாச்சு. அடுத்த வாட்டி வந்து நிறைய சாப்பிட்டுக்கிறோம். ஆமாண்ணே, இனிமே ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எங்க வீட்ல கறி குழம்பு கறி பிரியாணிலாம் வைக்க மாட்டோம். இந்த ஹோட்டல்ல தான் வந்து சாப்பிடுவோம். அம்புட்டு ருசி.
ஓ அப்படியாம்மா, ஞாயிற்றுக்கிழமை நாங்க ஸ்பெஷலா போடுவோமா. சிக்கன் பிரியாணி போடுவோம், மட்டன் பிரியாணி போடுவோம், பிரான் பிரியாணி போடுவோம், நண்டு பிரியாணி போடுவோம், எல்லாமே போடுவோம்மா. அன்னைக்கு வந்து சாப்பிடுங்க, இதோட டேஸ்டா இருக்கும்.
ஓ அப்படியா அண்ணே, இவ்வளவு வெரைட்டி போடுவீங்களா?
ஆமாமா, அதுலயும் நண்டு சதையை நோண்டி அப்படியே ஆம்லேட் போடுவோம் பாரு, அம்புட்டு ருசியா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வந்து சாப்பிட்டு பாருமா.
ஓ சரிண்ணே, கண்டிப்பா வந்து சாப்பிடுறேன். சரி பூ, நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்ட பிரியாணிக்கு காசு எம்புட்டு?
பார்க்க நல்ல வசதியான இடமா இருக்கு, நல்லா திங்கிறாங்க. அப்ப நம்மளுக்கு பில்லையும் கட்டிட்டு டிப்ஸும் நிறைய கொடுப்பாங்க போல இருக்கு. இந்தாங்க பில்லு.
அம்மாடி ராதிகா, காசு எம்புட்டு வந்திருக்கு? எம்மா, எம்புட்டு காசு வந்தா நம்மளுக்கு என்னம்மா? நம்மளா பில்லு கட்ட போறோம்? அண்ணி தான் கட்ட போறாங்க. செத்த இருமா, அண்ணிக்கு போனை போட்டு கூகுள் பேல காசை போட சொல்லுவோம். என்னடி ராதிகா காதுலயே போனை வச்சுக்கிட்டு இருக்க? உன் அண்ணி கறிட்ட பேசுடி. இருமா செத்த. நீங்கள் அழைக்கும் வாடிக்கையாளர் எண் தற்போது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் லைனில் காத்திருக்கலாம், இல்லை பின்னர் அழைக்கலாம். என்னடி ராதிகா, உன் அண்ணிக்காரிட்ட பேசாம வாயை ஆன்னு திறந்து வச்சிருக்கிறவ, பேசுடி. எம்மா எம்மா. என்னடி? அம்மா, அண்ணியோட போனு சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கம்மா. என்னடி சொல்ற? உன் அண்ணிக்காரிக்கு போன் போக மாட்டேங்குதா? ஏடி, திரும்பி நல்லா அடிடி. அம்மா, அடிச்சுக்கிட்டு தானே இருக்கேன், செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கம்மா.
என்னாச்சுமா?
அது ஒண்ணும் இல்லப்பா, என் மருமகட்ட என் மக பேசிக்கிட்டு இருக்கா. டியே ராதிகா, உன் அண்ணிக்காரி செல்லுக்கு அடிக்கிறத விட்டுப்புட்டு உன் அண்ணன்காரனுக்கு அடிடி. அம்மா, அண்ணி எங்க செல்லு எடுத்துட்டு போனாங்க? வீட்ல தானே கிடக்கு செல்லு. ஐயையோ,
என்னமாச்சு? என்னாச்சுன்னு சொன்னா தெரியும்.
அது ஒண்ணும் இல்லப்பா, காசை போன் மூலியமாவே கட்டலாமாம்ல, அதே என் மருமக காரிக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கா. மருமக போன் சுவிட்ச் ஆஃப் இருக்கா.
என்னம்மா சொல்றீங்க? போனும் சுவிட்ச் ஆஃபா இருக்கா? உங்க மக 10 நிமிஷமா போன் அடிச்சுக்கிட்டு இருக்கு, யாரும் பேசுற மாதிரி தெரியல. நல்ல பிரியாணிய நல்ல மொக்கு மொக்குன்னு மொக்கிப்புட்டு என்னம்மா கதை விட்டுக்கிட்டு இருக்கீங்க? உங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்தா காசு குடுக்குற மாதிரி தெரியலையே. நல்லா தின்னுப்புட்டு டிமிக்கி விட்டுற ஆளு மாதிரியே தெரியுது. ஏம்மா ஒழுங்கா மரியாதையா காசை கொடுங்கம்மா. இது ஒண்ணு என் வீட்டு ஹோட்டல் கிடையாது, இங்க நான் வேலை தான் பாத்துக்கிட்டு கிடக்கேன். காசை எடுத்து வைமா. பிரியாணியை இந்த போடு போடுறப்பவே எனக்கு தெரியும் இதுக்கெல்லாம் காசு குடுக்கற லாய்க்கே இல்லைன்னு. என்னமா தின்னு வச்சிருக்குன்னு பாரு, கட்டையே நாக்கு நாட்ட கழுவி வச்சிருக்கு. ஏம்மா சீக்கிரமா காசை கொடுமா, எவ்வளவு நேரம் நின்றுகிட்டு இருக்கிறது? உன் மக அப்பதான் இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்கு, யாருக்கோ போனை போடுறேன் போனை போடுறேன்னு. ஃபர்ஸ்ட் அந்த போன்ல பேலன்ஸ் இருக்கான்னு பாருமா. எங்களை ஏமாத்துறதுக்கு என்னென்ன டிமிக்கி வேலை கட்டிக்கிட்டு இருக்கீங்க? ஏம்மா வயசானவங்களா இருக்கீங்க, இப்படி ஏமாத்தி திங்கிறீங்களேம்மா, அறிவு இல்லையாம்மா உங்களுக்கு? இப்படி திங்கிறதுக்கு பிச்சையை எடுத்து திங்குமா.
என்ன என்ன, நாங்க அப்படிப்பட்ட குடும்பத்துல இருந்து வரலனே. எங்க அண்ணி சாப்பிட்ட காசுக்கு காசு தருவாங்கன்னு சொல்லி நம்பிதான் இங்க வந்து சாப்பிட்டோம். ஆனா எங்க அண்ணி போன் சுவிட்ச் ஆஃப் இருக்கு.
எப்படித்தான் இப்படி ஏமாத்தி சாப்பிடுறீங்களோ எங்களுக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
அடியே ராதிகா, உன் அண்ணிக்காரி போன் எடுத்தலாடி. அம்மா இல்லம்மா, சுவிட்ச் ஆஃப் தாம்மா வருது.
ஏம்மா ஓவரா நடிக்காதியம்மா, நீங்க எத்தனை முறை போன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப் தான் வரும். ஓசியில சாப்பிடுறதுக்கு என்னென்ன டெக்னிக்கல் சொல்லி வந்து சாப்பிடுறாங்க எப்பப்பா. இதுல வேற இந்த அம்மா வேற சொல்லிக்கிறது ஞாயிற்றுக்கிழமை வந்து சாப்பிடுவோம்னு. ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்டுட்டு அப்பயே ராமம் போட்டுட்டு போறதுக்கா? இனிமே இந்த ஹோட்டல் சைடு வந்துடாதம்மா, துரத்தி துரத்தி அடிப்போம். ஏம்மா ரெண்டு பேரும் எந்திரிச்சு எங்க முதலாளிய வந்து பாருங்கம்மா, எந்திரிங்க.
ஐயையோ ஐயையோ, ராதிகா, உன் புருஷனுக்காவது போன் அடிடி. அம்மா, அவருக்கு மாமா போன் அடிக்கிறேன். ஆனா எங்க வீட்டுக்காரர் கோபமா இருக்கிறதுனால போனே எடுக்க மாட்டாருமா. ஐயோ, எல்லாரும் சேர்த்து வச்சு நம்மள பழி வாங்குறாங்களே. ஐயோ, எனக்கு என்ன பண்றதுனே தெரியலையம்மா. நம்ம சாப்பிட்டதுக்கான பில்லு 2000 வந்திருக்குமா. என்னடி சொல்ற, 2000க்கு நம்ம சாப்பிட்டோம்?
வாய சொல்லட்டி சொல்லட்டி நல்லா இருக்கு பிரியாணி, நல்லா இருக்கு பிரியாணி, லெக் பீஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லி சாப்பிட்டீங்கல்ல, அப்ப வரத்தேன் செய்யும் 2000.
அடியே ராதிகா, இப்ப என்னடி செய்யறது? அம்மா, எனக்கு ஒண்ணும் தெரியலையம்மா.
ஏம்மா இப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்க, எந்திரிமா வந்து முதலாளிய வந்து பாருமா. இங்க பாருமா, எங்க முதலாளி சொன்ன மாதிரி மாவை நல்ல நைஸாரமா.
ஐயோ, எங்க வீட்ல கூட வேலை பார்க்க மாட்டேனே, இப்படி மாவரைக்க விட்டு புட்டாளே. ஒழுங்கா வீட்ல கருவாட்டு குழம்பும் பொரிச்ச முட்டையும் இருந்துச்சு, அதை சாப்பிட்டுக்கிட்டு செவனேன்னு வீட்லயே இருந்திருக்கலாம். பிரியாணிக்கு ஆசைப்பட்டு வந்து இப்படி மாவரைக்க விட்டு புட்டாளே. எம்மா, நான் என்னம்மா பண்ணுவேன்? எல்லாத்துக்கும் உன் மருமக தான் காரணம். நம்மள நல்ல பழிக்கு பழி வாங்கிட்டாங்கோ. அவளுக்கு இருக்கு, அவளுக்கு இருக்கு, வீட்ல போய் இருக்கு. எப்படி இந்த மாவை பூரா அரைக்க போறனோ தெரியலையே.
எம்மா என்னம்மா நொண நொண நொணன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க? சீக்கிரமா மாவு அரைங்கம்மா. இன்னும் ஒரு அண்டா நிறைய அரிசி ஊறிக்கிட்டு இருக்கு, அதை வேற அரைக்கணும்.
என்னது, ஒரு அண்டா அரிசி அரைக்கணுமா?
ஆமாமா, ஒரு அண்டா அரிசியை அரைச்சிட்டு வடைக்கு உளுந்து ஊற போட்டிருக்காங்க, அதையும் அரைக்கணும். அதை அரைச்சு முடிச்ச பின்னாடி பாத்திரம் ஒரு செம நிறைய குமிஞ்சு போய் கிடக்குமா, அதையும் கழுவி போடணும்.
என்னப்பா சொல்ற? இம்புட்டு வேலையுமா பார்க்கணும்?
ஆமாம்மா, 2000க்கு பிரியாணியை நல்லா சாப்பிட்டீங்கல்ல, அப்ப அரைக்கத்தேன் வேணும், வேலை செய்யத்தேன் வேணும். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரமா வேலையை பாருங்கம்மா.